பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் கடைசி வசனம் இப்படியாக சொல்லுகிறது. 42ஆம் வசனம், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாள் என்கிறதான ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு தெரியும். மார்த்தாள் மரியாள் என்கிறதான ஒரு ரெண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சகோதரன், லாசரு என்கிறதான ஒரு சகோதரன். அன்பானவர்களே, அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எப்பொழுதெல்லாம் அவர்கள் தங்கி இருந்ததான பெத்தானி என்கிற கிராமத்திற்கு அவர் ஊழியத்தின் நிமித்தமாய் செல்லுவாரோ அப்பொழுதெல்லாம் இவருடைய வீட்டில் தங்குவது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. அவர் போஜனம், அவர் சாப்பாடு சாப்பிடுவது வழக்கமாக இருந்தது. அன்பானவர்களே, இப்போ மார்த்தாள் என்கிறதான பெண் இயேசுவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். ஆனால் இயேசுவை தன் வீட்டில் அழைத்ததோடு கூட அவள் நின்று விட்டாள். அன்பானவர்களே, உடனே தன்னுடைய சொந்த வேலைகளை செய்ய அவள் சென்று விடுகிறாள். ஆனால் மரியாள் என்கிறதான ஒரு தன்னுடைய தங்கை, அதாவது தன்னுடைய சகோதரி, இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து கொண்டு இயேசுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது மார்த்தாள் அம்மா என்ன செய்கிறார்கள்? பல வேலைகளை செய்வதில் அவர்கள் அதிகமாய் வருத்தப்பட்டு ஆண்டவராக இயேசுவிடத்துல வந்து தன் சகோதரியை குறித்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, புகார் கொடுக்குறாங்க. ஆண்டவரே, நான் தனியா ரொம்ப கஷ்டப்படுறேனே வேலைகளை செய்வது, உமக்கு அதை குறித்து கவலை இல்லையா? என் சகோதரி எனக்கு வந்து உதவி செய்ய சொல்லுங்க என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவிடத்துல முறையிடுகிறாள் தன் சகோதரியை குறித்து. ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறாள், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். மரியாள் தேவையான முக்கியமான தன் வாழ்க்கைக்கு முக்கியமான நல்ல பங்கை, தன்னை விட்டு எடுபடாத, தன்னை விட்டு நீங்காத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். அன்பானவர்களே, இந்த இடத்துல நல்ல பங்கு என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை குறித்து அவர் குறிப்பிடுகிறார் என்று சொல்லும் பொழுது ரெண்டு காரியங்கள் இதில் இருக்கிறது. முதலாவதாக எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய சமூகம், அவருடைய சமூகம், அவருடைய பாதம். ரெண்டாவது கர்த்தருடைய வசனம். இந்த ரெண்டு தான் ஒரு மனுஷனை விட்டு ஒரு நாளும் நீங்காத எடுபடாத நல்ல பங்கு என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு குறிப்பிடுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை நாம் உடையவர்களாக இருக்கிறோம். இயேசு நம்முடைய இருதயத்தில் இருக்கிறார். ஆனால் நாம் எத்தனை பேர் நம்மளே தேவ சமூகத்திலே நேரத்தை செலவிடுகிறோம்? அவருடைய சமூகத்திலே நாம் எத்தனை பேர் நேரத்தை செலவிடுகிறோம்? எத்தனை பேருடைய வசனத்தை நம்மளே நாம் தியானிக்கிறோம்? எனக்கு அன்பானவர்களே, இதுதான் நல்ல பங்கு. தேவனுடைய சமூகம், தேவனுடைய வசனம், இதைத்தான் இயேசு குறிப்பிடுகிறார். இது ஒரு நாளும் உங்களை விட்டு எடுக்க முடியாத நல்ல பங்கு. நீங்கள் கர்த்தருடைய பாதத்திலே நீங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள் என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பதில் நேரத்தை நீங்களும் நானும் செலவிடுவோம் என்று சொன்னால், எனக்கு அன்பானவர்களே, அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெருத்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். மரியாள் அன்பானவர்களே, இந்த மரியாள் ஒரு விபச்சாரி, ஒரு பாவியான ஸ்திரீ என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் ஆரம்பத்திலே இவளை குறித்து அடையாளப்படுத்துகிறது. ஆனால் அன்பானவர்களே, இவள் இயேசுவின் பாதத்தை தெரிந்து கொண்டாள். இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்த வசனத்தை தியானிக்கிறது மட்டுமல்ல, இயேசுவின் பாதங்களுக்கு பரிமள தைலம் பூசி தன் தலை மயிரினாலே அவருடைய தன்னுடைய கண்ணீரினாலே அவருடைய பாதங்களை நனைத்து தன்னுடைய தலை முடியினாலே அவருடைய பாதத்தை துடைத்தவள் இந்த மரியாள். இயேசுவின் பாதத்தினுடைய அந்த மேன்மை மரியாளுக்கு தெரிந்தது. இயேசுவோடு கூட இயேசுவின் சமூகத்துல அவள் நேரத்தை செலவிட்டபடியினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் நற்செய்தியை இந்த உலகத்திற்கு முதன் முதல் அறிவித்த ஒரு பெண் அந்த மரியாள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே நேரத்தை செலவிட கற்றுக்கொள்வோமாக. தேவ வசனத்தை தியானிப்பதிலே நேரத்தை செலவிட கற்றுக்கொள்வோமாக. கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இதுதான் நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. இந்த நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுவோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோமாக. மார்த்தாள் அதை தெரிந்து கொள்ளாதபடியினால் அவளுக்கு வருத்தம் உண்டாகிறது. ஆனால் மரியாளுக்கோ தேவ சமூகத்தை அவள் தெரிந்து கொண்டபடினாலே ஆசீர்வாதம் உண்டாகிறது. எனவே எனக்கு அன்பானவர்களே, நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவ வசனத்தையும் தேவ சமூகத்தையும் நாம் தெரிந்து கொள்வோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்ட அந்த வார்த்தையின்படி நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய உம்முடைய சமூகத்தையும் உம்முடைய ஆண்டவரே வேதத்தையும் நாங்கள் தியானிப்பதையும் ஆண்டவரே தெரிந்து கொண்டு நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். ஆண்டவர், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கிருபைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.